அது என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உங்களுக்கு பொருத்த மணி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் இவ கண்ணுக்கு வருத்தமடி. அடி நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் இவ கண்ணுக்கு வருத்தமடி. சின்னால வட்டியில கண்டாங்கி எடுத்து கையால கட்டி விடவோ. அடி என்ன நீ பெண்ணு என் பெண்ணு என் ரங்கம் கொத்தோடு முத்து தரவா.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு
என் நெஞ்சு குலுங்குதடி. கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு
மச்சான இழுக்குதடி.
சக்கரத்து வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
அடி சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தின தின நடக்குதடி.
அடி சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி.
அடி மாமனா உன்னை சிறையெடுப்பேன் என்று ஒன்னாக இருக்கட்டுமே. என் கண்ணு என் மூக்கு என் மொழி என் ரகம் கல்யாண வைபோகமே. B, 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 to, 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 B, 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 to, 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 B, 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 to, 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 to. B, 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 to, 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 B, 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 to, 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 B, B, B. கனகத்தில்
கானகத்தில்
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா எந்த ஊரையா எழுந்து கூரையா யா, யா.
ஆனா உங்களுடைய அந்த நடிப்பு அந்த பாவனை பார்த்தாவே எனக்கு கிளம்புதங்க, தன்னால கிளம்புதே,
ஆர்வம் சொல்லியா?
ஆர்வம் கிளம்புதாங்க. எப்படி இதெல்லாம்
வரணும்ல. அப்புறம் இப்படி பேசுறீங்க, நான் அரங்கேற்றம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆத்தாடி
ஐயா மண்ட மேல கொண்ட போட்ட.
அவர் மண்டை மேல போட்டாலும் சரி, நான் என்ன
சரி, வரட்டும்.
கட்டழகு மேனியை பார் கொட்டும் போகுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டால் காசுக்காகுமா.
கட்டழகு மேனியை பார் கொட்டும் போகுமா, நீட்டி கட்டையிலே படுத்துக்கிட்டா காசுக்காகுமா.
வட்டமிடும் காலையை பார் வாட்ட சாட்டமா, வட்டமிடும் காலையை பார் வாட்ட சாட்டமா.
மூணு வளைஞ்சு புட்டா
உடம்பு இங்கு அட்டம் போடுமா? பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேத்தா விறகு காகுமா? யான தங்கமே சொல்லிட்டா கரியும் மிஞ்சுமா?
உடனே எப்படி வெறுக்கிறாங்க? நல்லா காலை நீட்டி
சரிங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
நிப்பாட்டிவிட்டாப்புல.
அவர் ஏதோ அவசரம் பிறகு
கரெக்டாக சொல்லணும். கரெக்டான
சிறிது நேரம் ஓய்வு.
சரி சாமி, அவரு வந்து காவலாளி மீசையை பார்த்து மிரண்டாதீங்க. வீரப்பனுடைய மருமைந்தேன், வேற ஒண்ணும் இல்லை.
விளம்பரத்தை குறைச்சிக்கிட்டு
அதே சாடு அப்படியே இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. பயப்படாம
இதை ஏத்துங்க. ஹால் நீ விளம்பரத்தை குறைச்சிக்கிட்டு கிளம்பி.
ஓயாம சொன்னீங்கன்னா அவர் வீட்டுக்கு சாமானை ஏற்றிட்டு போறாரு, மரியாதையா இருந்துக்க.
ஏய் இங்கே இதை ஆஃப் பண்ணி வச்சிருந்தாரியா, வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி.
சரி வாங்க சாமி.
வந்தாரை வரவேற்பது தமிழருடைய பண்பாடு.
வந்தமி நாடு. ஆமாம், வாங்க உட்காருங்க, பாலை சாப்பிடுங்க, பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு இல்லாட்டினாலும் சொல்லணும்.
எதிரியே வந்தாலும் வந்தவங்களை இது தமிழருடைய மரபு.
ஆமாம்.
அது சரி, யாரையும் வாங்க வாங்க நீங்களே யாரை வாங்க போறீங்க?
உங்களைத்தான்
என்ன வாங்க போறீங்களா?
வாங்க போறேன்னா வாங்கன்னு சொல்லியிருக்கேன்.
அதான் யாரா வாங்க, அதைத்தாண்டா கேட்கிறீ.
உங்களைத்தான் சொல்லியிருக்கேன்.
என்ன உன்னால வாங்க முடியுமா?
உங்களை வாங்குறேன்னு சொன்னனா உங்களைத்தான் சொன்னேன்.
இப்ப யார வாங்கன்ன அதைத்தான் கேட்கிறேன். என்ன வாங்குறியா?
உங்களை வாங்குறேன்னு சொன்னேன். இங்க பாருங்க, இடக்கு மடக்கு உங்க அத்துப்படியா அப்புறம் சும்மா உங்களுக்கு நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீங்க என்ன சொல்லிக்கிட்டு கிடக்குறியா?
ஏய்,
நான் தெரியாம கேட்கிறேன். சொல்ற வார்த்தை இங்க பாருங்களேன்.
நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா?
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
புரிஞ்சதுனால கேட்கிறேன்.
புரிஞ்சதுனால நான் திரும்ப திரும்ப பதில் சொல்லிக்கிறீங்க.
என்ன கேட்டீங்க?
வாங்கன்னு கேட்டேன், உங்களைத்தான் சொல்லியிருக்கேன்.
யார வாங்கன்னு அதைத்தான் கேட்கிறீ. என்ன உன்னால வாங்க முடியுமா?
உங்களை வாங்குறேன்னு சொன்னனோ?
என்ன லூசா நீனு?
சொன்னனா? யாரு லூசு?
இப்ப என்னையா சொல்ற நீனு?
வாங்கன்னு சொன்னையா?
அதைத்தாண்டா யாருன்னு கேட்டேன்.
சோ இப்ப நான் லூசா நீ லூசான்னு தெரியலையா? ஐயா, நான் உங்களைத்தான் வாங்கன்னு சொல்லியிருக்கேன்.
எப்படி வாங்குவேன் நீனு?
எப்படி உங்களை வாங்குறேன்னு சொன்னனா முதல்ல?
எப்படி வாங்குவ? இப்பதான் நான் சொன்னேன்.
சாமி, வாங்கன்னு சொல்றது வார்த்தை தான், வாங்குறேன்னு சொல்றது வார்த்தை தான்.
அம்மா, ஒரு பயலை கடைக்கு அனுப்புற, எதுக்கு அனுப்புற?
சரி, கடைக்கு அனுப்பி ஏதாவது சாமி வாங்கிட்டு வர சொல்லி.
பயலை அனுப்புனது,
சாமி அடே அடே அட கிருத்து கிருத்து அடே அடே அட அங்க போய் உட்காந்து அனுப்பு, அங்க போய் விளையாடுறா நல்லா இருப்ப. இங்க சத்தம் கேக்குதா? இப்படி உட்காந்து விளையாடு தம்பி. ஓடு சாமி, அங்க போய் உட்காந்து ஓடு ஓடு, அங்க ஓடு ஓடு சாமி, ஓடு சாமி, கோச்சுக்காத கோச்சுக்காத, ஓடு சாமி.
பயலை கடைக்கு அனுப்புனது எதுக்கு?
சரி, கடைக்கு அனுப்பி ஏதாவது சாமி வாங்கிட்டு வர சொல்லி.
சாமான்ல குறியா இருக்கீங்க.
எப்படி அதை எப்படியா சொல்லுவாங்க?
ஒரு பொருள்னு சொல்ல தெரியாதா?
சரி, ஒரு பொருள் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பியிருப்பேன்.
ஒரு பொருளை வாங்கிட்டு வர பயலை அனுப்புனது, என்னைய கூப்பிட்டது,
சரி, ஒரு பொருள் அனுப்பேன். உங்களை கூப்பிட்டது வாங்க நேற்று.
அந்த வாங்கினா என்ன, இந்த வாங்கினா என்ன?
அந்த வாங்க வேற, இந்த வாங்க வேற.
அதைத்தான் கேட்கிறேன். அந்த வாங்கினா என்ன, இந்த வாங்கினா என்ன?
ஏய்யா வாங்கன்னு கேட்டதுக்கு பிஞ்ச செருப்பால பிய்ய திருப்பி ஏன் வாயில நானே அடிச்சுக்கிறான்.
வாங்கங்கிறது எத்தனை எழுத்து தெரியுமா?
வாங்கனுங்கிறது எத்தனை எழுத்து?
எத்தனை எழுத்து?
3 தான்.
என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்?
சொன்னது நீதானையா?
என்ன சொன்னது நீதானா?
சொன்ன தமிழ் அகராதிப்படி ஒவ்வொரு எழுத்துக்கு அர்த்தம் இருக்கா இல்லையா?
சரி சரி சொல்லு, எழுத்துக்கான விளக்கத்தை சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
நீ சொன்னியா நான் சொன்னியா வாங்கன்னு?
இல்ல நீங்க நான் தான் சொன்னேன்.
அப்ப நீதானே சொல்லணும். விளக்கம் என்ன?
இந்த விளக்க என்னன்னு கேட்கிறீங்களா?
விளக்கம் என்ன?
நான் கேட்கிறேன்.
ஆமா சொல்லு விளக்கம் என்ன?
1000 இங்க பாருங்க, விளக்க நிலக்கடையில அப்புறம் கொத்தோட அத்துருவேன்.
விளக்கம் என்னையா?
என் சங்கதி தெரியுமா தெரியாதா? உங்களை நான் இன்னைக்கு தான் முத முத சந்திச்சிருக்கிறேன்.
ஐயா, வாங்கங்கிறது 3 எழுத்து.
சரிங்களா? ஐயா ஐயாப்பா, படையப்பா எப்ப வர்றாரு? படையப்பா வருவாரு. ஐயா ஐயாப்பா, நல்லா ஓடுற மாட்டேன், கொம்புல தட்டின மாதிரில தட்டுறாப்பா சித்தப்பு. சும்மா கிடக்க முடியல ஐயா. சரி மாமா, சரி மாமா.
சரி, யார போனே?
நீங்க யாருன்னா நான் அப்பன் ஆகல.
நான் உங்களை யாருக்கு அப்பன்னு கேட்கல. நீங்க யார? சரி, அப்ப நீ யாருக்கு அப்பனா அவ?
நான் யாருக்கு அப்பனானா என் பிள்ளைக்கு அப்பனாவேன்.
விவரமா பதில் சொல்றீங்களா?
விவரமா பதில் சொல்லுவேன், படிச்சிருக்கோம்ல.
சரி, உங்க பிள்ளைக்கு நீங்க தான் அப்பனா?
ஆமா ஆமா,
அப்ப விவரமாவே நீங்க பதில் சொல்ல நான் கேட்கறதுக்கலாம்.
விவரமா பதில் சொல்லுவேன், ரொம்ப ரொம்ப விவரமா இருப்பேன்.
உங்க பிள்ளைக்கு நீங்க தான் எப்பன்றீங்களே, உங்க பிள்ளைய பெத்தது யாரு?
ஆமா, என் பிள்ளைய பெத்தது என் பொண்டாட்டி,
அப்ப நீ பிள்ளை பக்கல
நான் தான் பெத்தேன்.
இப்பதான் முண்டாட்டின்னா
அதாவது இதை பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரியாதா?
நான் அத தெரியுது தெரியல அதுல கேட்கல.
சரி, பெத்தது என் பொண்டாட்டி.
பிள்ளை பெத்தது யாரு? உன் பொண்டாட்டிக்கு பிறந்த பிள்ளை எப்படி உன் பிள்ளைங்கிற?
மூத்திர வருது, போயிட்டு வந்துடவா?
அவன் வரட்டும், அதுக்கப்புறம் உன் சுட்டு.
சரி சரி சரி. இப்போ கேளுங்க, இப்போ கேளுங்க.
ஏ பிள்ளை பெத்தது உன் பொண்டாட்டி தானே, அதுக்கு பிறந்த பிள்ளை எப்படி உன் பிள்ளையாக?
பிள்ளை பெத்தது என் பொண்டாட்டி தான். சாமி, நான் விவரமா சொல்லவா, புரியுற மாதிரி சொல்லவா?
சொல்லுங்க.
திரும்ப இடையில கேட்கப்பட, நோண்டி கேட்கப்படாது.
எனக்கு புரியுற மாதிரி சொன்னா நான் ஏன் கேட்க போறேன்?
சரி, 10 மாதம் சுமந்து பெத்தது என் பொண்டாட்டி, என் பிள்ளைய பெக்க வச்சது நானு.
யாரு? ஆ சரி,
இப்ப புரிஞ்சுச்சா?
பெக்க வைக்கணும்னா எப்படி சாப்பாடு ஓட்டுவீங்களா?
சாப்பாடு ஓட்டாவா? ஏ, சாப்பாடு ஓட்டா எப்படியா பிள்ளை பிறக்க?
ஓ, நீங்க மருத்துவரா? அவர் தானே பிள்ளைய பக்கம் பாரு.
அது இல்ல, வேலை வச்சது நானு.
அம்மட்டி விட்டு சொல்லாதியா?
இது வேற வேலை சாமி.
நான் ஆரம்பத்துல நீ என்ன சொன்ன? திரும்ப கேட்க கூடாதுனியா?
ஆமா.
அதுக்கு நான் என்ன சொன்னேன் உன்கிட்ட? எனக்கு புரியுற மாதிரி சொல்றான்னு சொன்னீங்கன்னா இல்லையா?
சரி, வாய் வயிறு வேற
தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் உனக்கு பசிக்கு உன் முண்டாட்டி போய் சோறுதுன்னா ஓம் பசி நிக்குமா?
நிக்காது.
அப்புறம் அப்புறம் இழிச்சா போல உன் முண்டாட்டி வந்த உன் பிள்ளையாக
இழிச்சா பயலா? ஏயா, 4 செவத்துக்குள்ளேனா 2 பேரும் கூடி பெக்கிறது
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பத்தம் சொன்னா ஆளுக்கு பாதி பாதியா?
இல்லையா? நானும் என் பொண்டாட்டிய
என்னதான் பண்ண அப்படி ஆரம்பத்துல இருந்து?
என்ன பண்ணனா? ஏயா என்ன பண்ணுனேன்னு கூட்டியாந்து ஓட்டிய பொண்டாட்டிய சீரகம்பட்டி மேடையிலையா செய்ய முடியும்?
ஏ இது நல்லா இருக்கே.
எதுக்கு கூட்டியாந்து ஓட்டி செய்யறது? பாட்டியோ பேச்சு சுத்தம்ல. ஆமா, 2 பேரும் கூடினா இப்படி இருட்டுக்குள்ள கூடுறது சாமி.
அட நான் ஆசைகள் இல்லாதவனே, எனக்கு தெரியாது அதை பத்தி.
சரி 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 சாமி, இந்த கணவன் புரியுற மாதிரி சொல்றேன், நல்லா கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றேன்.
நீ விவரமா சொல்றோம்னு ஆரம்பத்திலே சொன்னியே.
கணவன் மனைவிக்கு முதல் இரவுன்னு ஒண்ணு வரும்.
கணவன் மனைவினா யாரு?
கணவன் மனைவி புருஷன் பொண்டாட்டி.
உங்க தாலியை கட்டினவனும்
தாலியை கட்டினவங்க தாலியை வாங்கினவங்கள அந்த அறைக்குள்ள போகணும்.
எந்த அறைக்குல 4 பேர் போறீங்களா?
அந்த முதலிரவு அறைக்குள்ள 4 பேரா?
ம்,
தாலியை கட்டினவர்களும் தாலியை வாங்கினவர்களும் யாரு 4 பேரு?
அதே 4 பேரு. தாலியை கட்டணும் தாலியை வாங்கணும்னு 4 பேர் தானே.
2 பேர் தானே.
கணக்கு பண்ண தெரியுமா தெரியாதா?
நல்லா கணக்கு பண்ணுவேன்.
4 பேர்ல வரும்.
எப்படி
நீ 2 பேர்னு எப்படி சொல்ற?
நீங்க 4 பேர் எப்படி சொல்றீங்க?
தாலியை கட்டினது யாரு?
தாலியை கட்டினது முத முடிச்சு போட்டது நானு,
அதை வாங்கினது யாரு?
என் பொண்டாட்டி,
ரெண்டாவது முடிச்சு போட்டது யாரு?
எங்க அக்காவா தங்கச்சி யாரா ஒருத்தன் சொந்தக்காரங்க.
மூணாவது முடிச்சு போட்டது யாரு? அப்ப நீயும் உங்க அக்கா உன் தங்கச்சி உன் பொண்டாட்டி 4 பேர் வருது இல்ல?
ஏன்னா இந்த வீடியோ கூட வர சொல்லுங்களேன், வீடியோ எடுக்கிறதுக்கு. ஏன் அம்புட்டு பேரே வச்சு
நீ தான் தாலியை கட்டணும்னு தாலியை வாங்கணும். தாலி கட்டினா 3 பேர் கூட்டுல.
அதுக்காக 5000 பேர் சேர்ந்து கட்டுவாங்க. அவங்கள பூராம கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் நைட் நடத்த முடியும்.
சரி, அதெல்லாம் விடு. உன்னுடைய உதவியாலும் உன்னுடைய மனைவியினுடைய ஒத்துழைப்பாலும் என்ன நடந்துச்சு?
ஆமா ஆமா, முதலிரவு நடந்துச்சு.
அது மூலியமா என்ன வந்துச்சு?
அதுக்கு மூலியமா புள்ள வந்துச்சு,
குழந்தை வந்துருச்சு.
வந்துருச்சு.
10 மாசம் சுமந்து பெற்றெடுத்தால் உன் மனைவி.
ஆமா,
ஆனா ஒண்ணுக்கு லாயக்கு இல்லாம பேர் மட்டும் என் முள்ளண்டுக்கிற நீனு.
வேலை பார்த்தது நான் தானே. ஒண்ணுக்கு லாய்க்கு இல்லைன்னு பேசப்படாத. அப்புறம் வேலை பார்த்தது நான் தானே. சும்மா என் பொண்டாட்டி பிடிக்க எடுப்பா.
சரி, நான் கேட்கிறேன், நீ போய் ஒரு மாங்கன்று வைக்கிற, என்ன கன்று வச்சது யாரு?
சரி, மாங்கன்று வச்சது நான் தான்.
கண்ணு சின்னதா இருக்கு, சிறுசா இருக்க மாங்கன்னு பெருசாக்கணும்னா என்ன பண்ணணும்?
எதுல போய் முடிய போகுதோ தெரியல.
சிறுசா இருக்க மாங்கன்னு பெருசாக்கணும்னா என்ன பண்ணணும்?
தண்ணி ஊத்தணும்,
தண்ணி ஊத்துனோடனே கண்ணு என்னவாகும்?
கொஞ்சம் பெருசா வந்துடும், மரமாயிரும், பூ வரும், பிஞ்சு, காய், பழம், மாம்பழம்.
பெரிய மரமாயிருச்சுன்னே வச்சு, மரத்துல இருந்து முதல்ல என்ன வரும்? பூவுல இருந்து, பிஞ்சுல இருந்து, காயில இருந்து என்ன பழம்? வச்சது யாரு?
வச்சது நான் தான்.
அப்ப யார் பழம்?
ஏயா வச்சது மாம்பழம்னா அதுக்காக போட்டுக்கிட்டு ஏன் பழம்னா
நான் கடுப்பாயிருவேன் மாத்தி மாத்தி பேசுனேன்னா.
சரியா,
அங்க புள்ள வர்ற காரணம் யாரியா?
நான் தான்.
பழம் வர்ற காரணம் யாரியா?
இங்க மாம்பழம் வர்றதுக்கு காரணம் நான் தான்.
அங்க வந்த பிள்ளை யாரு பிள்ளை?
ஏன் பிள்ளை
அப்ப இங்க வந்த பழம் யார் பழம்?
இது மாம்பழம்.
எப்படி?
ஏயா அதுக்காக கொண்டு போய் நத்தத்து பஸ் ஸ்டாண்ட்ல ஓட்டுக்கிட்டு ஏன் பழம் ஏன் பழம் நான் கொண்டு போய் விற்க முடியும்?
ரெண்டுக்குமே நீதானே காரணம்.
காரணம் இருக்குன்னு அதுக்காக மாம்பழத்தை போய் ஏன் பழம் விற்க முடியுமா? விளக்க மத்த கொண்டு வாயில் அடிப்பாங்க.
இப்பத்தே அது எப்படி ஓம்பழம்ங்கிறது பழம் ஓம்புதாயா?
ஆமா ஆமா, பேர் மாம்பழம், பேர் மாம்பழம்.
பழத்துக்கு பேர் மாம்பழம் சொல்லு. மாம்பழம் வர்றதுக்கு எதை வைக்கணும்?
மாம்பழம் வர்றதுக்கு இது கொட்டையை வைக்கணும்.
மாம்பழம் வர்றதுக்கு
கொட்டை வச்சாதான் மாம்பழம் கண்டு வரும்.
என்ன என்ன கொட்டை? மாங்கொட்டை.
மாங்கொட்டை, மாங்கொட்டை.
மாம்பழம் வர்றதுக்கு வச்சது, ஓம்புள்ள வர்றதுக்கு வச்சது
ஏன் கொட்டையை கொண்டே வச்சு மூடிக்கிட்டு இல்லையா முதல்ல? ஓ கடவுளே கடவுளே, மகிழ்ச்சி. ஐயோ, இவ்வளவு நேரம் விட்டு பாட்டு பாடினாலே நல்லா தானே போச்சு நாடகம். மாமா அதை கேட்க மாட்டியா மாமா?
என்ன பண்ணணும்? என்ன முடிக்கணுமா?
ஐயா ஐயோ,
நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நாங்க அப்படியே செய்வோம்.
பேராண்டி நடந்த பாருப்பா, நீ நடந்த அடிப்பா பேராண்டி.
ஏன் முடியல? நாங்கள் ஊரு காசு கொடுத்தோம் நாங்கள்.
அப்படி இல்லைங்க, நீங்க நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க பேசினாங்கன்னா என்ன பேசுறது?
அட நாங்க ஆரம்பிச்சிருந்தோம் 10 மணிக்கு.
நீங்க என்ன விரும்புறீங்களோ அதை மாமா விடணும்னா சீக்கிரமா தர்க்கம் கூட நான் பண்ண மாட்டேன், சீக்கிரமா முடிச்சுட்டு விட்டுருவேன்.
அவர் என்ன சொல்றாரு தெரியுமா?
நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தாதான் நான் பேசுவேன், இல்லைன்னா டக்குன்னு முடிச்சுட்டு என் வேலை முடிஞ்சு நான் எனக்கு அவ்வளோதான் பேச முடிட்டேன்னா சம்பளம் விட்டு போயிடும்.
எங்கள்கிட்ட எப்படின்னா நீ வள்ளியம்மாவுக்கெல்லாம் புராணம் பேசுவாங்க, அதையெல்லாம் எப்படி கேட்டுக்கிட்டு உட்காந்துருப்பிய? ரெண்டு பேருமே நல்லா படிச்சவங்க, வள்ளியம்மாலும் நாரதர் நல்லா படிச்சவங்க, நல்லா பேசக்கூடிய ஆளுங்க வந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் திறமையை பாருங்க, நல்லா இருப்பீங்க. காலையில 6 மணிக்கு இந்த நாடகம் முடியும், நல்லா இருப்பீங்க. நீங்க போட்டிருக்க போதைக்கு எங்களை ஊறுகாயா ஆக்கிறாதீங்க, நல்லா இருப்பீங்க.
ஏபி ஆனந்தன், ஏபி மறுபடியும் ஆனந்தன்,
சரி, என்ன யார் என்று தெரிகின்றதா?
ஆ தெரியுது சாமி.
என்னுடைய பெயர் நாரதர் என்பார்கள்.
அப்படிங்களா?
ஆமா
சரி சாமி, எனக்கு என்ன பேசுறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. உங்க பேரு நாரதர், அப்பா பேரு, அம்மா பேரு?
ஆமா. பிரம்மதேவன், சரஸ்வதி, நாவுக்கரசி, கலைவாணி மைந்தன்.
ஓஹோ சரி சாமி, உங்களை பத்தி கேட்டதுன்னு சரி கேட்கவா?
கேலியா என்ன பத்தில
எதனாலும் பிரச்சனை இல்லை.
கேளு.
நாரதர் நீங்க தான்.
ஆமா, மேலூர்ல இருந்து வர்றேன்.
எங்க இருந்து வர்றீங்க? மேலூர்ல இருந்து ஸ்ரீரங்கப்பட்டிக்கு என்ன இதுக்கு வந்தீங்க? இல்ல என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்கிறேன்.
கலகம் என்பதை கைத்தொழிலாக கொண்டு உலகத்தின் சேமத்திற்காக பாடுபடக்கூடியவன்.
ஆ நீங்க தானா?
ஆமா.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆசையே இல்லை.
எப்படி இருக்கேன்?
ஏன் ஆகல?
கல்யாணம் ஆகல. எப்படி ஆகும்னுங்கிறேன்.
ஏன் தான் கேட்கிறேன் நானு?
இப்படியே அடிச்சுக்கிட்டு தெரிஞ்சா மதுரையிலையா கல்யாணம் ஆக?
எந்நேரம் சதாசவகாலமும் அரியனுடைய நாமத்தை மட்டுமே உச்சரித்துக் கொண்டிருக்கக்கூடியவன் நாரதர்.
நான் என்ன சொல்றேன்னா, இன்னையில இருந்து நீங்க இந்த அடியை குறைக்கணும்.
போக போக கூடுது.
போ போ கூடுதா? போ போ கூடுனதுனாலையும் மண்டையும் இல்லை குண்டியும் இல்லை.
டேய், நான் என்ன
ரெண்டு பேரும் டீயை குடிக்கணுமா? இங்க கொண்டாங்க. ஆடா ஐயோ கடவுளே. இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஏ மாமா இங்க வாங்க, இங்க வாங்கல.
ஏபி ஆனந்தன் மருமையை உடம்பு கம்பளம் பிடிக்காத மாமா கம்பளம் பிடிக்காத ஏபி ஆனந்தன் மருமை
ஓ அப்பா நான் சொல்றேன், மாமா அந்த உட்காந்துட்டு அவங்களுக்கு டீ கொடுங்க, கொண்டு கொடுங்க முதல்ல.
ஆனந்தன் மாமா.
எங்களுக்கு கொடுக்காட்டினாலும் பரவாயில்ல, எங்க மாமனுக்கு கொண்டு போய் கொடுங்க முதல்ல டீயா. சொல்லுங்க சாமி. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நட்புல நம்மளை டீ குடிக்க வச்சுட்டா வேற, நம்ம மேல உள்ள பாச பற்று இல்லை, வேற ஒன்றும் இல்லை. பூரா நம்ம சொந்தங்கள் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி சொல்லுங்க சாமி, வேற என்ன?
எப்பொழுதெல்லாம் நாராயணனுடைய நினைப்பு வருகிறதோ அப்பொழுதுதான் பாட்டுக்கு நாரதர் என்பார்கள். ஒரு பாட்டுக்கு தேவை தாளமும் ராகமும்.
ஓஹோ
அந்த தாளத்தை கையில் இருக்கக்கூடிய சப்ததாள கட்டையால வாசிக்கிறேன்.
சரி, நான் தெரியாம கேட்கிறேன், கல்யாணம் பண்ற நோக்கமே இல்லை, பொம்பளை சமாச்சாரமே இல்லை,
ஆமா, சுத்தமாக இல்லை.
சுத்தமா இல்லைன்னா என்ன மசிந்து தெரியுறிய பூமிக்கு பாரமா? இல்ல தெரியாம கேட்கிறேன்.
நீங்க தான் எத்தனை வச்சிருக்கீங்க?
நாங்களும் ஒண்ணுதான் சாமி.
அப்புறம் என்னத்துக்கு நீ உயிரோட தர ஒண்ணு வச்சுக்கிட்டு
ஏன் நீங்க?
போடா. நீ ஒருத்தன் எந்த பிறவில இருந்தா எனக்கு ஆசை கிடையாது. மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை இதுல கிடையாது. முற்பிறவியிலே ஒன்றல்ல இரண்டல்ல 52 மனைவிகளை கட்டியவன்.
அடங்க அப்பா, என்ன பண்ண வச்சா நடத்தினியா?
முடிஞ்சவன் 52 1000 கூட வச்சுக்கோங்க. 60 பிள்ளைய பெத்தவன்.
அப்படியே பெக்க தான் சாமி. இப்படி ஒன்னோட இல்லாம மெழுகா உருவிட்டீங்க.
நீ ஒரு பிள்ளைய பார்க்கணும்னா எவ்வளவு நாள் ஆகும்?
ஒரு உள்ள பக்கணும்னா நாங்க 10 மாசம் ஆகும்.
நாரதர் 1.5 மணி நேரத்துல 60 புள்ளிய வெளியில பார்த்திருக்காரு.
ஏன் ஆத்தாடி 1.5 மணி நேரத்துலயா?
ஆடு புழுக்க ஓடும் போது பாத்திருக்கியா?
ஆமா, புழு புழுன்னு ஓட்டு அந்த மாதிரிதான்.
அதே நிலைமை ஆமா.
இந்த பேருக்கு ஒரு டீ கொடுத்துருங்க பாவம்.
டேய், நீதான் நாடகத்தை கெடுக்கிறப்ப
சரி சரி, நான் கெடுக்கிறேன்.
ஒரு 2 வாங்கிட்டு வா.
சரி சாமி, வேற என்னைய பத்தி எது கேட்டு தாராளமா கேளுங்க சாமி.
தங்களுடைய இங்க வாயா, யார் யா நீ இந்த இடத்துல என்னையா வேலை பாக்குற?
மாமாங்க.
சொல்லுங்க சாமி.
இடத்துல என்ன பண்றீங்க? உங்க பேர் என்ன?
என் பேரு வீரத்தேவன் சாமி.
நான் நம்ப மாட்டேனே.
ஏன் ஏன் சாமி இத்தண்டி வீச வச்சிருக்கிறேன், என்ன நீங்க?
நான் தேடி வந்தவன் ஒருவன். நான் தேடி வந்தவன் ஒருவன்.
யாரு?
காட்டுக்குள்ள ஒரு வீரன் தனியா வேட்டைக்கு போயிருக்கான். வேட்டைக்கு போகும்போது எதுக்கு ஒரு புலி வந்திருக்கு.
சரி,
எதுக்கு வந்த புலியை பார்த்த மத்தவன் பூரா தெரிச்சு ஓடி இருக்கான். ஆனா இவன் மட்டும் புலியை பார்த்து ஒரே குத்தா குத்தி கொண்டு எரிச்சே விட்டான். அந்த வீரத்தேவனை தேடி வந்து
நம்ம ஊர்ல போட்டது
உலக்கப்ப வாங்க போற
உட்காருங்க சாமி.
உலக்க வாங்க
ஆமா,
உள்ள யாரா இருக்குது?
2 பெண்கள் இருக்காங்க.
கூட்டிட்டு வாங்க.
நல்லா தானே போச்சு நெளிவு. நான் என்ன செய்வேன்? வாங்க உட்காருங்கப்பா. உங்களை இல்லையா அங்கே மத்தியிலையா?
இம்புட்டு பெரிய மீசை ஏன் வரைஞ்சிட்டு வந்த நீ முத?
ஏய், முடிச்சவே வரையுதேன், முடிச்சவங்க வச்சுக்கிறேன். நானாவது வரைஞ்சாவது வாங்குறியா? தந்தாலே 20 வருஷம் ஆயிடுச்சியா மீச வளர்த்து.
வீரா வந்து வீரா
அண்ணா
வீரா வீரா
ஆனா அவங்களே நீ கூப்பிடுற, அவங்க வெளியூர்காரங்க சொல்ற கேளு.
வீரா மனசு.
அடே
குயிலே குயிலே குயிலக்கா கூட்டுக்குள்ளே யாரக்கா.
குயிலே குயிலே குயிலக்கா கூட்டுக்குள்ளே யாரக்கா, சொல்லடி சொல்லடி முன்னே என் சுந்தர செந்தமிழ் பெண்ணே, சொல்லடி சொல்லடி முன்னே என் சுந்தர செந்தமிழ் பெண்ணே, மெல்லிசை பாடடி கண்ணே என் முத்து முத்து பசும் பொண்ணே, குயிலே குயிலே குயிலக்கா கூட்டுக்குள்ளே யாரக்கா. காத்து வந்து வீட்டி விடும் பாட்டில் பல நூறு ஸ்வரம், கேட்ட இளம் மனம் மனம் வரை கூடி வரும். ஒன்னாரண்டா சங்கீதம் தந்தால் சுகம் உண்டாகும், எந்த இசை பூவாகும் உந்தன் மனம் உண்டாகும். கண்மணி பெண்ணே வந்திடும் முன்னே, கண்மணி பெண்ணே யாரடியோ என்னை கொஞ்சம் கேளடியோ, இன்று வரை உன்னை விட்டா என் துணை யாரடியோ. குயிலே குயிலே குயிலக்கோ கூட்டுக்குள்ளே யாரக்கா சொல்லடி சொல்லடி முன்னே, சுந்தர செந்தமிழ் பெண்ணே மெல்லிசை பாடடி கண்ணே, என் முத்து முத்து பசும் பொண்ணே. ராகம் தொட்டு மாலை கட்டி தோளில் உன்னை பூட்டி வைப்பேன், தாளம் தட்டி நெஞ்சுக்குள்ளே நானும் உன்னை போட்டு வைப்பேன். பாடும் குயில் பாட்டெல்லாம் பாவை குரல் பாடுது, நானும் இதை கேட்டாலே தாகம் பசி தோன்றாது. கண்மணி பெண்ணே வந்திடும் முன்னே, கண்மணி பெண்ணே யாரடியோ என்னை கொஞ்சம் கேளடியோ, இன்று வரை உன்னை விட்டால் என் துணை யாரடியோ. குயிலே குயிலே குயிலக்கா கூட்டுக்குள்ளே யாரக்கா சொல்லடி சொல்லடி முன்னே, சுந்தர செந்தமிழ் பெண்ணே மெல்லிசை பாடடி கண்ணே, என் முத்து முத்து பசு பொண்ணே. குயிலே குயிலே குயிலக்கா கூட்டுக்குள்ளே யாரக்கா குயிலே குயிலே. யாருப்பா சத்தம் போட்டது?
சாமி.
ஏ இருடா, சாமி மாமி அவங்க கிளம்ப வேண்டாமா? மற்றவங்க யாரு சண்டை போட்டது இப்ப?
அது ஊரே தான் போடுது, ஒரு ஆள் மட்டும் இல்ல, ஊரே தான் போடுது.
ஊரே நாடகம் எதுக்கு தான் வச்சு? நாடகம் பார்க்கறதுக்கு தானே வச்சுக்க. மற்றவங்க கிளம்ப வேண்டாமா? ஏய் நீ போட்ட சரக்குக்கு நாங்களா பொறுப்பு? நறுக்கியே போடுவேன் மணிய. ஒழுக்கமா உட்காந்து நாடகத்தை பாரு. வாங்க சாமி, மழை வந்துருச்சு. ஏங்கப்பா நீங்க வந்தவொடனே பாருங்க, நஞ்ச புஞ்ச அம்புட்டு விளையுது பாருங்க. மாதம் மும்மாறி மழை பெய்யணும்.
உன்னுடைய குரல் வளத்தை பார்த்து தான் வர்ண பகவானே பொழியிறேன்.
மாங்காய் யாருக்கு சொந்தம்னு கேட்டீங்க நீங்க?
ஏய், நீ சொல்லாத விஷயத்த உன் முண்டாட்டி சொல்ல போதுவாரு.
அவங்களுக்கா? இழுத்து வச்சு மூடுங்கப்பா மொத்தமா. ஆமா, அட சட்டால பையல அதானே சொல்லுச்சு. என்ன நீ சரக்கு தான் சாப்பிட்ட? எனக்கு ஒரு சந்தேகம். தலை பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா? வெளியே எப்படா
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா?
பெண்களோட காத்துப்பட்டு ஐயா தடுக்கி விழலாமா? மா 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 வர்ணிக்கிறீங்களா?
சரி.
என்னை வர்ணிச்சு ஒரு பாட்டு பாடுங்க.
டேய், இந்த அம்மா யாரு?
ஏய்
அம்மா இல்ல,
பாப்பா பாப்பா
சரி, நானும் சிறிது நேரம் காதலிக்கலாமா?
பண்ணுங்களேன். உங்களை யாரு வேணாம் சொன்னா? காசா பணமா? யார்?
ஏய் விக்கி.
நல்ல பாட்டா பாடுங்க சாமி.
அத்த மகளே ஏ செப்புச்சிலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. அத்த மகளே ஏ செப்புச்சிலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. மாமரத்து மாங்கோலன்று செவந்தது போல உன்முகமும் ஜொலிக்குதடி. மச்சானானு காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி. ஓ கண்ணில் வர பார்வனியும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகரண்டி ஓமாவண்டி.
அத்த மகளே என் செப்பு சேலையே
பார்த்ததுமே ஆசைப்பட்டேன்
தென்னங்கோலையே.
அத்தங்கர ஓரத்தில அண்ணனையும் விட்டு புட்டு எனக்காக காத்திருந்தேன், அடி எனக்காக காத்திருந்தேன். அம்மாக்கர ஓரத்தில கண்மணியை நீயும் வந்து கட்டி நீயும் அணைச்சிக்கிட்டே, என்ன கட்டி நீயும் அணைச்சிக்கிட்டே. நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம், உனக்கு புரியும் மாமே பாசம். நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம், உனக்கு புரியும் மாமே பாசம். அத்த மகளே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னம்.
தென்னங்கோலையே.
பள்ளிக்கூடம் போகும்போது ஓரக்கண்ணில் பார்த்ததை இன்னும் நானும் மறக்கலையே, அது இன்னும் நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி நித்தம் ஒரு பூஜை செஞ்சு சாமிக்கும் தான் தெரியும் அடி, இந்த சாமிக்கும் தான் தெரியும் அடி. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமன் நினப்பு பல வருஷம். உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், நினப்பு பல வருஷம். ஏ அத்த மகளே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. மாமரத்து மாங்கோலன்று செவந்தது போல உன் முகமும் ஜொலிக்குதடி. மச்சானான காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி. ஓ கண்ணில் வர பார்வனியும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகிரண்டி ஓ மாமண்டி. அத்த மகளே செப்பு சீலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன்
தென்னங்கோலையே. வாங்க சாமி,
என்ன பண்ணணும்?
வாங்க, ஏதாவது பண்ணுங்க.
அழைத்து வாருங்கள் வள்ளி.
அம்மா இருக்காங்க. சாமிக்கு குண்டியவே காணுமே, எங்கடா?